சாது சுந்தர் சிங்கின் வாழ்க்கை வரலாறு part two. Sadhu Sundar Singh இப்படி பல இடத்துக்கு அவர் வந்து ஊழியம் செய்ய சென்றார். அப்போது ஒரு முறை ஒரு கிராமத்தில் சென்று அங்கே வந்து ஊழியம் செஞ்சிட்ருக்கும்போது குருபுரா குருபரம்னு ஒரு ஆள் ஒரு ஒருவர் வந்து அவர் மேலே கல்லெறிகிறார். கல்லெறிகிற அவரை அடிக்கிறாரு. அடித்து நம்ம சாது சுந்தர சிங் ஐயா வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்து எந்திரிச்சு திரும்பவும் அந்த அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு வந்து இயேசுவா பற்றி சொல்லிக்கிட்டே தான் நிற்கிறாங்க பொறுமையாக. அப்போது அந்த குருபரம் வந்து இதை பார்த்துட்டு இவ்வளோ பொறுமையாக திரும்பவும் இயேசுவை பற்றி சொல்கிறாரு அப்படி சொல்லிட்டு அவரும் என்ன சொல்கிறான்னு கவனிக்க ஆரம்பித்து அவரும் ரட்சிக்கப்பட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துலேருந்து சாது சுந்தர் சிங் ஐயா வந்து டிபெட்டை நோக்கி போகிறாங்க. அங்கே சிறு பட்டணத்தில் வந்து ஊழியம் செஞ்சிட்ருந்தாங்க. சுவிசேஷம் சொல்லும்போது இயேசுவா பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது அங்கே கைது செய்யப்படுறாங்க. அப்போது தண்டனையாக என்ன பண்ணுறாங்கன்னா அவரை நிர்வாணமாக்கி தண்ணீர் இல்லாத ஒரு ஆழமான கிணற்றுல போட்டுடுறாங்க. அப்போது போட்டுட்டு மூடி வச்சிடுறாங்க. அந்த கிணத்துக்குள்ளே என்னென்னா ஆல்ரெடி நிறைய பேர் செத்து அவங்க எலும்புகள் அந்த பிரேதங்களோடு தான் இவர் வந்து இருக்கிறாரு. ஆனால் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. மூன்றாம் நாள் இரவில் வந்து ஒருவர் வந்து அந்த கிணற்றுடைய கிணற்று கிணற்றை மூடி வச்சுருக்காங்கல்ல, அதை திறந்துட்டு ஒருவரை வந்து கயிறை போட்டுட்டு நீ இதை பிடிச்சி மேலே வந்துரு வந்துருன்னு சொல்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்ட உடனே சாது சுந்தர் சிங் ஐயா சரின்னு அந்த கயிறை பிடிச்சி வெளியே வந்தோடனே இவரை வெளியே இழுத்து போட்டுட்டு அந்த மனிதர் காணும். அப்போ தான் அவர் உணர்றாரு, இது இயேசு ஏசப்பா, நம்ம வணங்குற இயேசு தெய்வம் தான் வந்து நம்மளை காப்பாற்றிருக்காங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா திரும்ப அப்புறம் அவர் வந்து அங்கேருந்து கிளம்பி நேபாளுக்கு போகிறாரு. நேபாளியும் போய் அங்கே வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. அங்கே வந்து பல தடைகள் இருக்குது. தடைகள் மத்தியில் சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. கடைசியில் அங்கே தண்டனையாக என்ன பண்ணுறாங்கன்னா ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயில்லையுமே அந்த கைதிகள் மத்தியில் ஊழியம் செய்கிறாங்க. ஊழியம் செஞ்ச உடனே அதுவும் ஜெயில் அதிகாரிகளுக்கெல்லாம் பிடிக்காமல் என்ன பண்ணாங்கன்னா தனியாக ஒரு மாட்டுக்கொட்டாயில் போட்டுடுறாங்க. அங்கே போட்டுட்டு அவரை வந்து அட்டை பூச்சி அதை அவர் உடம்புல ஃபுல்லாக போட்டு அவரை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்போது அந்த டைம்லேயே அவர் வந்து துதித்து ஜெபித்தாரா. இதெல்லாம் பார்த்த அதிகாரிகள் இவருக்கு மைண்டு சரியில்லை அப்படி சொல்லிட்டு அவரை வந்து ஜெயிலேருந்து விடுதலை செஞ்சு வெளியே அனுப்பிடுறாங்க. இப்படி அவர் ஏசப்பாக்காக பல பாடுகள் பட்டு பல உபத்திரவங்கள் பட்டிருக்காரு. அடிக்கடி சாது சுந்தர் சிங் ஐயா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம ஏசப்பாக்காக நம்ம வந்து நிறைய பாடுகள் படணும், அந்த பாடுகள் தான் நமக்கு சந்தோஷத்தை தருது அப்படின்னு சொல்லுவார். ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பார்.
கிறிஸ்துவின் அச்சி அடையாளங்களை நம்ம இவர் இவருடைய வாழ்க்கை மூலமாய் பார்க்க முடிகிறது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி நான் டிபெட்டுக்கு போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவருடைய நண்பர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துட்டு அவர் போயிட்டார். ஆனால் இன்னும் வரல. அதனால் அவர் வந்து அங்கேயே இறந்திருப்பார், இயற்கையின் காரணமாக இறந்திருப்பாருன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா அவரை வந்து இரத்த சாட்சியாக மரித்திருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கடைசி சாகிற வரைக்குமே ஏசப்பாவை ஃபாலோ பண்ணிவிட்டு ஏசப்பாவுடைய அச்சி அடையாளங்களை தரித்து கொண்டே வாழ்ந்தார். நம்மளும் இந்த நாட்களில் அவருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா நமக்கும் அவ்வளோ ஒரு பக்தி வைராக்கியம் வேணும். நம்ம வணங்குகிற தெய்வம் உயிருள்ள தெய்வம் என்ற பக்தி வைராக்கியம் நமக்கு தேவை. கிறிஸ்துவின் அச்சி அடையாளங்கள் நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்று நாம் யோசிப்போம். இயேசுவை போல மாறும்போது தான் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவர்கள் நம்ம வாழ்க்கையை பார்க்கிறார்கள்.
சாது சுந்தர் சிங் கதையை கவனித்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. உங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென்.